இப்போ stalin ஐ பற்றி ஏன் பேசுகிறோன்னா, அவர் சும்மா இருக்காமல் ஒரு மீட்டிங் போகிறார். மீட்டிங் போய் பேச விடுறாங்க. பேச விட்டு அவர் என்ன பேசுகிறாரு, இந்த வீடியோவை பாருங்க.
வரவேற்புரையாற்றிய தம்பி உதயநிதி அவர்கள் பேசுகிற போது நான் என்ன பேச வேண்டும் என்று நினைத்து வந்தேனோ அதை அவர் பேசிவிட்டார். என்றால் என்னுடைய மகனாச்சே.
வீடியோவில் என்ன சொல்கிறாரு, நான் என்னென்ன பேசணுமோ அதை உதயநிதி பேசிவிட்டார், அதோடு நிறுத்திருக்கேன். என் மகன் ஆச்சே அப்படிங்க, அங்கே தான் நமக்கு பாயிண்ட். என் மகனாச்சேன்னார் இல்லை, அதை பற்றி பேசித்தானே. நான் பேசுவதை உதயநிதி பேசிவிட்டார், அதனால் எனக்கு பேசுவதற்கு ஒன்றுமில்லை அப்படின்னு முடிச்சிருக்கலாம். என் மகனாச்சேன்னு பெருமையாக சொன்னேன்னு அர்த்தம். சரி, முதல்ல ரெண்டு பாயிண்ட்டுக்கு வருவோம். முதல் பாயிண்ட்டு, இவர் பேசுனதெல்லாம் பேச வேண்டியதெல்லாம் ஏன் உதயநிதி பேசினார், அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் பிட் பேப்பர், ரெண்டு பேரும் பார்த்து படிக்கிற ஆள், ரெண்டு பேர்த்துக்கும் எழுதி கொடுக்க ஆள். ஆனால் என்ன விஷயம்னா, ரெண்டு பேர்த்துக்கும் எழுதி கொடுக்குற ஆள் ஒரே ஆள். அவர் இந்த கருணாநிதி டிவியில் வேலை பார்க்குறாரு. அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, stalin சொல்லுவார், இன்றைக்கி ரெண்டு மீட்டிங் போகிறேன் எழுதும்பார், உடனே எழுதிடுவார். எங்கே போகிறோம். உதயநிதி வேறு ஒரு மீட்டிங்கு இன்றைக்கி வந்து இதுக்கு போகிறேன், ரோட் ஷோவுக்கு போகிறேன், வேனில் நின்றுட்டு பேச போகிறேன் எழுதுனா அவரே எழுதிடுவார். ஆனால் இந்த தடவை என்ன ஆகி போச்சுன்னா, stalin உம் உதயநிதியும் ஒரே விழாவுக்கு போகிறாங்க. அவர் பாவம் அந்த எழுதுகிற ஆள்கிட்ட ரெண்டு பேரும் போகிறோம், ரெண்டு பேருக்கும் எழுதுன்னா அந்த ஆள் தலையில் கை வச்சுட்டான். அந்த ஆளுக்கு மூளை அவ்வளோதானே, ரெண்டு பேர்த்துக்கும் எழுதணுமே, ஒரே விழாவில் ஒரே சப்ஜெக்டில். அந்த ஆளுக்கு ஒன்றும் புரியலை. பணம் கொடுப்பாங்கல்ல, ஐடியா என்ன பண்ணிட்டாரு, stalin உக்கு எழுதுனதையே அப்படியே உதயநிதிக்கு எழுதி கொடுத்துட்டார், ஜெராக்ஸ் காப்பி. stalin உக்கு இது தெரியாது. உதயநிதி முன்னாடி பேசினவர் பேசினா stalin அவர் பிட் பேப்பர் பார்க்குறாரு, அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுத்துருக்கான் அந்த ஆள். அதனால் பேச தெரியாமல் வந்து அங்கே என் மகன் பேசிட்டான், பிட்டு பேப்பரில் வேறு எங்கே இருக்க போகுது, ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுத்துட்டானே அந்த ஆள், பழி வாங்கிட்டானே, போய் திட்டிருப்பார், டே அந்த பையனுக்கு எழுதி கொடுத்தது எனக்கு எழுதி கொடுத்துட்டியே அப்படி. அதனால தான் அந்த பிரச்சனை. அவர் பேசினதையே பேசிட்டு அதுக்கப்புறம் என் மகனாச்சேங்கிறார். கரெக்ட், உங்கள் மகன்தான் உதயநிதி, உங்கள் மகங்கிறத நிறைய விஷயத்தில் ப்ரூவ் பண்ணிட்டார், நிரூபிச்சிட்டார். 1976 காலேஜ் எல்லாம் படிக்கும்போது நீங்கள் என்னென்ன லீலைகள் பண்ணீங்களோ உங்கள் பையனாச்சே அந்த லீலையை பூரா இப்போ சினிமா உலகத்தில் இருந்துக்கிட்டு சினிமா துறையில் இருந்துட்டு உங்கள் பையன் பண்ணுறாரு. என்ன அப்போ நீங்கள் ஒரு 25, 20, 22, 23 அந்த வேலையை வேகமாக பண்ணீங்க. இவர் 50 வயசாகி அந்த வேலையை வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ என் மகனாச்சேன்னு சொல்கிறீங்களே, உண்மையிலே உங்கள் மகனை நிரூபிச்சிட்டார் அந்த விஷயத்தில். ஆனால் ஊழல் பண்ணுறதுல அப்பனை மிஞ்சிய மகனாயிட்டார். நீங்கள்லாம் கிட்டக்க நிற்காது. ஏன்னா பிடிஆர் 30,000 கோடினார் 2 வருஷத்தில். அப்போ உங்களை அடிச்சிட்டார். நீங்கள் 10 கோடி தானே. அண்ணா நகர் மிஷ் மூலமாக வந்தது 10 கோடி தானே அப்போ வந்தது. இப்போ ஒரு 30,000 கோடி. அதனால் மற்ற விஷயத்தில் உங்களை மாதிரி இருக்கலாம் உங்கள் பையனா, ஆனால் ஊழல் செய்கிறதுல அவர் தாத்தா மாதிரி, தாத்தாவுக்கு ஏற்ற பேரன் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் மற்ற விஷயங்களில் உங்கள் பையன் என்று நிரூபித்தாலும் ஊழல் விஷயத்தில் தாத்தாவின் பேரன் என்பதைத்தான் உதயநிதி நிரூபிச்சிருக்கார். திருக்குறளில் வள்ளுவர் சொல்வார், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று கேட்ட தாய். அதாவது வள்ளுவர் சொல்கிறது என்னென்னா, தன் மகனை சான்றோன் அப்படின்னா கற்றறிந்த நல்ல மனிதன் அப்படின்னு கேட்கும்போது அந்த தாய்க்கு வந்து அந்த மகனை பெற்கும்போது, அந்த மகன் பிறக்கும்போது இருந்த மகிழ்ச்சியை விட ஆயிரக்கணக்கான மடங்கு மகிழ்ச்சி அடைவாள். எப்போ? தன் மகனை சான்றோன் என கேட்டதாய், நன்கு படித்த நல்ல மனிதன் அப்படின்னு பேர் வாங்கினா அப்போ தான் தாய்க்கு பெருமை. அதனால் நீங்கள் எப்போ என் மகன்னு பெருமைப்பட்டுக்கணும், உங்கள் பையன் ஒரு சான்றோனா, நல்ல மனிதரா, இது நல்ல இதயம் உள்ளவரா, தப்பு செய்யாதவராக இருந்தால் நீங்கள் பெருமைப்படுத்திக்கலாம். அவர் பண்ணுற தப்புக்கு என் மகனாச்சுன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் இது? அதனால் வள்ளுவர் குறளை படிங்க. அதுக்கப்புறம் உங்கள் உதயநிதியை மகன்னு சொல்லலாமா, என் மகனாச்சுன்னு சொல்லலாமா என்பதை stalin முடிவு செய்யட்டும் அப்படிங்கிறது அடுத்த கருத்து. அடுத்தது, என்றைக்கு திமுககாரன் வந்தானோ வந்த உடனே முதல்ல கல்வியில் தான் கை வைப்பான். தான் முட்டாள்ங்கிறதுனால படிக்கிறவனை பூரா முட்டாளாக்கணும், அதுதான் உங்களுக்கு தெரியும். புதிய கல்விக் கொள்கையோ கொண்டு வர மாட்டேன், நம்ம மட்டும் முட்டாளாக இருக்கோம், வர்ற பையன் எல்லாம் அறிவாளியாக இருக்கணுமா அப்படின்னு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டேன்ட்டு. இப்போ 5ஆம் கிளாஸு 8ஆம் கிளாஸு எல்லாத்துலேயுமே ஃபெயிலே கிடையாது. 8ஆம் கிளாஸ் வரை ஃபெயிலு கிடையாது. பரீட்சை எழுதுனாலும் பாஸ், முட்டை வாங்கினாலும் பாஸ், இதுக்கு போகலனாலும் பாஸ்ன்னு கொண்டு வந்தாங்க. அவ்வளோ பெற்றோர்களும் காரி துப்புனாங்க. ஏன்னா அந்த காலத்தில் குருகுல கல்வின்னு இருக்குது. அப்போ இருந்தே நல்லா பரீட்சை எழுதலைன்னா ஃபெயில். நம்மெல்லாம் அப்படி தானே படித்தோம். போய் ரிசல்ட்டை ஆவலோடு பார்ப்போம். 8ஆம் கிளாஸ்லலாம் பாஸாக ஃபெயில் ஆகணும். அதில் 10 பேர் ஃபெயில் ஆவான். மார்க் நல்லா எடுக்கலைன்னா ஃபெயிலு தானே. ஆனால் இந்த திராவிட கூட்டம் என்ன பண்ணுறான், நீ 0 எடுத்தாலும் பாஸ்டான்னு கொண்டு வந்துட்டான்.
அப்போ இப்போ என்னாச்சு, இது அரசாங்க பள்ளியில் குட்டிச்சோறு ஆக்கணும்ல, ஆக்கிறதுக்கு வச்சுட்டான். அதுக்காகத்தான் புதிய கல்விக்குள்ளே வேணாங்கிறான். புதிய கல்விக்குள்ளே வந்து அவன்லாம் அறிவாளி ஆயிடுவானே. நம்ம அப்பா சமச்சீர் கல்வியை வச்சு ஊரை குட்டிச்சோறு ஆக்கிக்கிட்டு இருக்கணும். 5ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் எல்லாம் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் குட்டிச்சோறு ஆக்கணும். இப்போ சிபிஎஸ்சி பள்ளி என்ன பண்ணிட்டான், மத்திய அரசுன்னு இருக்குல்ல அவன்கிட்ட அதெல்லாம் கிடையாது. 5ஆம் கிளாஸ் ஆனாலும் சரி 8ஆம் கிளாஸ் ஆனாலும் சரி, நல்லா பரீட்சை எழுதலைன்னா ஃபெயிலு, நல்லா பரீட்சை எழுதுனா தான் பாஸ். கரெக்டாக அறிவாளி அவன் கொண்டு வரான். இந்த முட்டாளெல்லாம் சேர்ந்துக்கிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், நம்ம என்ன தப்பு? அவர் அன்பில் மகேஷ் சொல்கிறாரு, எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அதுக்கு என்னையா நீ ஃபெயிலெல்லாம் ஆக்கிக்கிட்டு, ஆல் பாஸ், முட்டை வாங்கினாலும் பாஸ், 100 மார்க் வாங்கினாலும் 100க்கு 100 வாங்கினாலும் பாஸ், முட்டை வாங்கினவனுக்கும் 100க்கு 100 வாங்கினவனுக்கும் வித்தியாசமே கிடையாது அப்படிங்கிறாங்க.
இந்த ஆண்டுலேருந்து 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு அந்த பிள்ளைங்க ஃபெயில் ஆனாங்க என்று சொன்னால் அவங்க மீண்டும் அதே வகுப்பிலே தான் படிக்க வேண்டும் என்கின்ற NEP தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதோ அந்த சரத்தை அமுல்படுத்த போவதாக ஒரு செய்தியை பார்த்தோம். செய்தியின் காரணமாக இதுக்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார், ஏன் தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கின்றோம்.
அப்படின்ட்டு இப்போ சிபிஎஸ்சி வந்து நல்லா எழுதினா தான் பாஸ் இல்லைங்கிறத எதிர்ப்பு தெரிவிக்க, திருமாவளவனும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார், இவரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். பெற்றோர்களை தூண்டி விடுறாங்க, நீ சிபிஎஸ்சியில் போய் ஒத்துக்காத, அவன்கிட்ட தகராறு பண்ணு அப்படி. எப்படி பாருங்கள், அந்த தமிழ்நாட்டையே குட்டிச்சோறாகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் சிபிஎஸ்சிக்கு கொண்டு எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம், தமிழ்நாட்டு மக்கள்லாம் சொல்கிறேன், உங்களுக்கும் குழந்தைங்க இருக்கலாம், ஆனால் நல்லா படிக்கிற பையன் நல்லா பரீட்சை எழுதுகிறவன் தான் பாஸ் ஆகணும். பரீட்சை நல்லா எழுதலைன்னா ஃபெயிலு தான் ஆகணும்.